கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே ஆண்டவருக்குள் சந்தோஷம் அடைகிறேன். இந்த நல்ல காலை வேளை தியானத்திற்காக சங்கீதம் நூற்றி பதினெட்டு அதனுடைய இருபத்தி இரண்டாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. பிரியமான தேவ பிள்ளைகளே, வீடு கட்டுகிறவர்கள் வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கப்பட்ட கல் அந்த வீட்டிற்கு மூலையினுடைய தலைக்கல்லாய் மாறினது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமை, இந்த உலகத்திலே மனுஷரால் நாம் ஆமை கைவிடப்பட்டு வேண்டாம் என்று ஒதுக்கி தள்ளப்பட்ட அந்த ஸ்தானத்துல கர்த்தர் நம்மை தேசத்தின் மத்தியிலே, நாம் வாழுகிற பட்டணத்தின் மத்தியிலே நம்மை உயர்த்தி மேன்மைப்படுத்துவதற்கு அவர் வல்லமை உள்ளவர். வேதத்துல பாருங்கள், ஆமை சோறு ஒதுக்கி வேண்டாம் என்று தள்ளப்பட்ட ஒரு கழுதை ஆமை சோதரம் ஆண்டவரை சுமக்கிற ஒரு மகிமையான பாக்கியத்தை பெற்றுக்கொண்டது. தாவீதை பாருங்கள், ஆடு மேய்த்து கொண்டிருந்த ஒரு தாவீது, சகோதரர்கள் மத்தியிலே அற்பமாய் எண்ணப்பட்ட தாவீதை தேவன் தெரிந்து கொண்டு தேசத்தின் மத்தியிலே ஒரு ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். ஒரு சவுல் ராஜாவுடைய வாழ்க்கையும் அப்படிதான். ஆகவே இன்றைக்கு மனிதர்களால் நீங்கள் அற்பமாய் எண்ணப்பட்டிருக்கலாம், சோர்ந்து போக வேண்டாம். வீடு கட்டுகிறவர்கள் வேண்டாம் என்று ஒதுக்கின கல் எப்படி மூலைக்கு தலைக்கல்லாய் மாறினதோ அதே போல ஆமே வேண்டாம் என்று ஒதுக்கி தள்ளப்பட்ட ஸ்தானங்களிலே கர்த்தர் நம்மை உயர்த்தி மேன்மைப்படுத்த அவர் வல்லமை உள்ள தேவன். விசுவாசிக்கிறவர்கள் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, ஆண்டவரப்பா, எங்களையும் வெறுத்து வேண்டாம் என்று ஒதுக்கின ஸ்தானத்துல நீர் எங்களை ஆமை வெறுக்காதபடிக்கு எங்களை உயர்த்துவதற்கு வல்லமை உள்ள தேவன். இந்த காலை வேளையிலும் இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற தம்முடைய பிள்ளைகள் ஒருவேளை குடும்பத்தினரால, ஒருவேளை சொந்த பந்தங்களினால, ஆமை நண்பர்களினால, ஆமை தனக்கு வேண்டியவர்களால அற்பமா எண்ணப்பட்டு ஐயோ நான் ஆமை ஒதுக்கி தள்ளப்பட்டேனோ என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமையோடு இருப்பார்கள். ஆனால் ஏசப்பா, உம்முடைய வாக்குத்தத்த வார்த்தை ஆண்டவர் எல்லாரும் வேண்டாம் என்று ஒதுக்கி தள்ளும்போது நீர் தெரிந்து கொண்டு கனப்படுத்தி மகிமைப்படுத்துகிற ஒரு ஆண்டவராய் இருக்கிறீரே. ஏசப்பா, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நன்மைகள் வரட்டும், ஆசீர்வாதங்கள் வரட்டும். இழந்து போன எல்லாவற்றையும் தம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொண்டு கர்த்தருக்குள் ஆசீர்வாதமாய் மாற கர்த்தர் உதவி செய்யுங்க. இந்த நாள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாய் இருக்கணும் அப்பா. எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு மகிமையான ஆசீர்வாதத்தை கொடுத்து மகிழ்ச்சியாக கர்த்தர் நடத்துங்க. ஜெபித்து இந்த காலை வேளையிலே ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருடைய கிருபை கூட இருக்கட்டும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.